அன்பான வணக்கம். இன்று காவல்துறை தலைவர் ஐஜி அவர்கள் நடைபெற்ற காவல்துறை அதிகாரிகளுடன் நாளை நடைபெறவுள்ள மாநாடு சம்பந்தமாக ஆலோசனை நடத்தியிருக்கிறோம்.
கையை கொஞ்சம் பின்னாடி கட்டுறா டேய்.
நடைபெறவுள்ள மாநாட்டிற்கு காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுத்து அனுமதி வழங்குவது மட்டுமல்ல, எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
எடுத்துட்டியா? என்ன?
அங்கே கேட்ட கோரிக்கையெல்லாம் காவல்துறை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ முழு அளவில் திட்டமிட்ட மாதிரி நாளைக்கு மாநாடு நடக்கும். திட்டமிட்ட அளவிற்கு மாநாடு நடக்கும். அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. காவல்துறையும் அனுமதி வழங்கி முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறது. இந்த மாநாட்டு திடல்ல மிகப்பெரிய அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு. தமிழ்நாடு முழுவதும் இருந்து எங்கள் இயக்கத்தினர் வரக்கூடிய வழிகளெல்லாம் காவல்துறை வழிநடுக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே காவல்துறை முழு ஒத்துழைப்பு, முழு ஏற்பாடு, திட்டமிட்டபடி மாநாடு நடக்கும். அதோடு நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி அபிடவிட் கொடுக்கணும். நீதிமன்றத்தில் அறிவுறுத்தியிருக்காங்க. அந்த தகவலையும் இன்று காவல்துறை தலைவரிடத்தில் எங்கள் வழக்கறிஞர் பாலு அவர்களும் நாங்களெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். அப்போ மாநாட்டுக்கு உண்டான முழு வேலையும் எங்கள் இயக்கத்தினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களை, பொதுமக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், வாருங்கள், உங்களை வரவேற்பதற்கு காத்திருக்கிறோம். மாநாடு திட்டமிட்டபடி நடக்கும். எங்கள் மருத்துவரையா வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு. எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் மாநாட்டுக்குழு தலைவராக பொறுப்பேற்று முழு மேற்பார்வையில் நடைபெறுகிற இந்த மாநாடு, எங்கள் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற மாநாடு. இந்த மாநாடு மிகப்பெரிய திருப்பனை உண்டாக்கும். இந்த மாநாடு பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் எவ்வித இடையூறும் இல்லாமல் மிகுந்த கட்டுப்பாட்டோடு காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு நடக்கும். காவல்துறை முழு ஒத்துழைப்பு. மிக்க நன்றி.
அதுதான் முக்கியம்.
வர்றவங்க எல்லாருமே அங்கிருந்து சாப்பாடும் தண்ணியும் கொண்டு வர சொல்லிட்டோம். மதிய உணவு திரும்பி போகும்பொழுது இரவு உணவும் ஏற்பாடு செய்யணும் அவங்களையும் சொல்லியாச்சு, கொண்டு வந்துடுவாங்க. அதை தவிர வர்ற வழியில சாப்பிடணும்னு சொன்னா எந்தெந்த இடத்துலன்னு சொல்லி காவல்துறையும் கேட்டிருக்கிறாங்க. எங்க திருக்கச்சூர் ஆறுமுகம் எந்த இடத்துல சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்யணும் பட்டியலும் காவல்துறைக்கு கொடுத்தாச்சு. இதையும் தாண்டி வரக்கூடிய பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம வாகன நிறுத்தமிடம் ரொம்ப திட்டமிட்டு பண்ணிருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா இப்ப காவல்துறை அதிகாரிகிட்ட நாங்க பேசுறோம். தமிழ்நாட்டில் எப்போ நடந்த மாநாட்டில் இல்லாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வாகன நிறுத்தமிடம் பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதுக்கு போற வழி, திரும்பி வெளியில வர்ற வழி, அதுக்கு வழிகாட்டு விளம்பரத்தை பதாகைகள் மட்டும் 200 இடங்களை வச்சிட்டு இருக்குது. அப்ப இது வரைக்கும் அப்படி வச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் மாநாட்டு திடல்ல குடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் தண்ணி, லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. அவ்வளவு பேர்த்துக்கு தண்ணி வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கழிப்பறை, பெண்கள் என்ன 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்கார்ந்துருக்கணும், அவங்களுக்கு கழிப்பறை வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாடு வித்தியாசமான மாநாடு. இது ஒரு எழுச்சியோடு நடைபெறுகிற மாநாடு, ரொம்ப கட்டுப்பாடாக நடத்துகிற மாநாடு. இந்த மாநாடு தமிழ்நாடை திரும்பி பார்க்கிற வகையில நடக்கும். இந்த மாநாட்டில் கர்நாடகா, ஆந்திரா, இன்னும் பிற மாநிலங்களை சார்ந்தவர்கள், அப்புறம் வெளிநாடுகளில் இருந்தையும் வரப்போறாங்க. இந்த மாநாட்டில் இப்போ நம்முடைய இந்திய நாட்டினுடைய போர் வீரர்கள் உயிரை பணையம் வைத்து அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல அவங்கள பெருமைப்படுத்துற மாதிரியும் இந்த மாநாட்டில் சிறப்பு செய்திகள்லாம் வரும், நீங்க பார்க்க போறீங்க.
இப்போ இந்த அவசர ஊர்தி அந்த
எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 6 மருத்துவ குழுக்கள் அங்கங்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதோட தீயணைப்பு வண்டிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா வகையான ஏற்பாடுகளும் பக்காவாக செய்யப்பட்டிருக்கிறது.
பீச் வரும் கோஸ்ட் வரும்.
காவல்துறை நிபந்தனைகள், நீதிமன்ற நிபந்தனைகள், அப்புறம் அது இல்லாம ஒரு மாநாடு நடத்துற எப்படி திட்டமிட்ட எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. எந்த குறையுமே இருக்காது அந்த அளவுக்கு. அதனால பொதுமக்கள் எங்க இயக்கத்தை தாராளமா வாங்க, மகிழ்ச்சியோட வாங்க, சந்தோஷமா வாங்க. எங்க நோக்கம், எங்க மருத்துவரையா சொல்றது, சென்னை அன்புமணி சொல்றது, பாதுகாப்பா வரணும், பாதுகாப்பா வீடு திரும்பி போகணும். இதுதான் முக்கியம். பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு. மீதி எல்லா ஏற்பாடும் சரியா நடக்கும்.
அப்படியே.